வணக்கம். kalvikkathavu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போது அழகான கையெழுத்து எழுதுவது எப்படி, அது ரொம்ப நமக்கு முக்கியம். இப்போ எல்லாருக்குமே பாருங்கள், கையெழுத்து எழுதும்போது பார்த்தோம்னாக்கா ரொம்ப இதுவாக இருக்கும். அப்போது நம்ம கையெழுத்து அழகாக இருந்ததுன்னா ஒரு விண்ணப்பம் எழுதுறதுக்கு, மற்ற செய்தி எது எழுதுனாலும் அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இப்போ கையெழுத்து தான் அழகாக எழுதணும்னுவாங்க. அதுக்காக கையெழுத்து நல்லா இல்லைன்ற காரணத்துக்கு தான் இப்போ தட்டச்சு செஞ்சு கொண்டு வாங்கன்றாங்க. இப்போ வந்து கலெக்டருக்கு மனு கொடுக்கணும், வேறு ஒரு தாசில்தார் ஆஃபீஸ் இல்லை அரசாங்கத்துக்கு மனுலாம் என்ன தட்டச்சு செஞ்சு கொடுங்க. காரணம் கையெழுத்து நல்லா இல்லைன்ற காரணம்தான். அப்போ அழகாக எழுதணும்னா இந்த பிரச்சனை வராது, நமக்கு அந்த மன உளைச்சல் தேவையில்லை. சரி, இப்போ அழகான கையெழுத்து எப்படி எழுதுறது அப்படி பாருங்கள். இப்போ இதில் பாருங்கள், எழுதியிருக்கேன் அழகான கையெழுத்துன்னு எழுதியிருக்கேன். அப்புறம் எழுதுவது எப்படி, அழகான கையெழுத்து எழுதுவது எப்படி பாருங்கள். கையெழுத்து அழகாக இருக்குது பாருங்கள். எது காரணம் என்ன, நிறுத்தி நிதானமாக அந்த கோடு நேர்கோடெலாம் சரியாக எழுதணும். எழுதுவது எப்படி, இப்போ எப்படின்னு எழுதுறேன் பாருங்கள். இப்போ இந்த ஏ எப்படி போடுறேன்னு பாருங்கள். இங்கே ஒரு சின்ன வட்டம் வருது பாருங்கள், அப்படி வந்து அப்படி வருது. இப் ப சரி, இப்போது கையெழுத்து அழகாக எழுதுறதுக்கு என்ன பண்ணணும், எப்படி எழுதணும் அதை பாருங்கள். அடுத்தது இப்போ வந்து ஒரு முதல் உயிரெழுத்து பன்னிரெண்டில் அ அது எழுதணும். அது எப்படி எழுதணும்னு பாருங்கள். இந்த வட்டங்கள்லாம் ஒழுங்காக அந்த கோடுலாம் கரெக்டாக போடணும் பாருங்கள், சரியாக போடணும். இந்த வட்டத்தை பாருங்கள், ஆ பாருங்கள் அழகாக இருக்குது. இன்னொன்று வந்து இன்னும் இது அழகு பண்ணணும்னா கை இப்போ கையெழுத்து கையை வந்து எடுக்காமல் பேனாவை எடுக்காமல் எழுதுறது இப்படி. இப்போ இதை பாருங்கள், இப்படி வந்து இங்கேருந்து அப்போ இந்த இடத்துல கையை எடுக்க வேண்டி வருது. இது இது இதை விட இது கொஞ்சம் ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் கூட பாருங்கள், இன்னொரு ஆ எழுதுகிறேன்.
இப்போ இந்த ரெண்டு கோட்டுக்கு மேலே வரணும், அப்போ தான் அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து பென்சிலில் கோடு போட்டுக்கணும், இது போல் ரெட்டை கோடு போட்டுக்கணும். போட்டுக்கின்னு எழுதி பழகணும். ஒரு முறைக்கு பல முறை எழுதணும், அப்போ தான் வரும். இப்போ பாருங்க பாருங்க ஆ எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ ஆ, அதில் வந்து ஆ, அதுவும் எப்படி எழுதி இதே ஆ எழுதி அது சுழிக்கணும். அதெல்லாம் வந்து ஒரு நுணுக்கு பொறுமையாக எழுதணும். பொறுமையாக எழுதி பழகிட்டோம்னா அப்போ விரைவாக எழுதும்போது கூட கையெழுத்து அழகாக இருக்கும். விரைவாக எழுதுனா கூட கையெழுத்து அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதே ஆ எழுதி தான் ஆ எழுதணும். ஆகாரம் ஆ. இந்த இப்படி வளைக்கிறோம் இல்லைங்களா, இந்த வளைக்கிறதெல்லாம் அழகாக வளைக்க பழகிக்கணும். பழக எழுதி பழகணும்னா வந்து எல்லாமே பயிற்சி தானே. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நித்தம் நடையும் நடைப்பழக்கம், தானமும் தருமமும் தெரிவிக்கணும். எல்லாமே பழக்கத்தில் தான் வர்றது. இப்போ ஆ சித்திரம் கைப்பழக்கம். அப்புறம் ஈ, ஈ வந்து இதே ஆ தான், அதுலேயும் ஈயா மாற்றலாம். பாருங்க, ஆ போடுறோம். இது இது வரைக்கும் நிறுத்தணும். நிறுத்திட்டு ஈ. இப்போ இங்கே வந்து இது வருது இல்லைங்களா, இது வராமல் கூட நம்ம இதை இதை வருது பார்த்தீங்களா, இது வராமல் கூட எழுதலாம். இப்போ பாருங்கள், இதை பாருங்கள், இதோட நிறுத்தி இங்கே நிறுத்திட்டு இப்படியும் இதுவும் ஒரு அழகு கொடுக்கும். இப்போ நடுவில் நடுவில் கோடு வரும்போது கொஞ்சம் இதுவாக இருக்கும். இப்படியும் எழுதி பழகலாம். இப்போ பாருங்கள், அப்புறம் இது போலையும் எழுதலாம். இப்போ இதை வந்து இன்னொரு தடவை எழுதுறேன் பாருங்கள். இது போல் இன்னொரு முறை எழுதுகிறேன். ஆ இ இகரம் இ எப்படி எழுதுன்னு பாருங்கள். அதுக்கடுத்து ஈ எப்படி எழுது பாருங்கள். ஒரு நேர்கோடு, ஒரு நேர்கோடு, இங்கே ஒரு நேர்கோடு, இங்கே ஒரு குறுக்கு கோடு. நடுவில் புள்ளி வைக்கும் போதெல்லாம் பொறுமையாக வைக்கணும். நம்ம வந்து இன்னமும் ஏனோ தானோ புள்ளி வச்சோம்னா இந்த அழகு கெட்டு போயிடும். இ ஈ. அப்புறம் ஊ பாருங்கள், அந்த அழகாக சுழித்து அந்த ஒரு நுணுக்கமாக நம்ம எழுதி பழகணும். ஊ இன்னொரு தரம் எழுதுகிறேன். ஓ.
இன்னொரு முறையும் எழுதுகிறேன். எழுத எழுத தான் வரும் நம்மளுக்கு. ஓ ஊ இது கூட பாருங்கள், கொஞ்சம் இது வளைஞ்சு வந்து வரைய வரக்கூடாது. அது போல் வளைஞ்சு இப்போ நான் எழுதினேன், இதுவே வளைஞ்சு வருது. அப்போ இது நம்ம என்ன பண்ணணும், மனசில் வேண்டாம் இன்னொரு முறை எழுதணும். இப்போ இங்கெல்லாம் சரியாக இருக்குது, இந்த ஊலாம் சரியாக இருக்குது. அப்போ இந்த ஊ நம்ம எழுதும்போது வளைஞ்சிருக்குதா? வளைஞ்சிருக்குது. சரி, இதை நேராக எழுது எழுதணும்னு நம்ம மனசில் வரணும். இப்போ பாருங்கள், ஓ இப்போ நேராக வந்துடுது. அப்புறம் ஏ ஆ ஊ எழுதணும். அப்போ ஊக்கு வந்து இந்த ஊவை வந்து இந்த ஊ நீண்டு எழுதி மேலே ஒரு லா போட்டோம்னா ஊ. பாருங்க, இப்படி போட்டு இங்கே என்ன பண்ணுறோம், இப்போ ஊ, அதுக்கு அடுத்தது ஏ ஏ, அப்புறம் ஏ ஏ, அப்புறம் ஐ. பாதியாக நிறுத்திக்கணும். இது இப்போ இந்த இது வந்து பாதியில் பாதியில் வரணும். நீங்கள் இது நம்ம இஷ்டத்துக்கும் எழுதணும்னா வராது. இப்போ பாருங்கள், இந்த இந்த ரெண்டு கோடில் இந்த ரெண்டு கோடுலேயும் இந்த கோடுலேயும் இந்த கோடுலேயும் இந்த ரெண்டு கோடுலேயும் இந்த ஐக்கு இது பாதி ஒதுக்கிடுறோம். இது பாருங்கள், பாதி இப்படி வந்து இந்த இந்த இடம் வந்து தொடக்கூடாது. எது இந்த இடம், இந்த இடம் வந்து தொடக்கூடாது, இந்த இடத்த தொடக்கூடாது. அது ஐ. இது கூட இன்னும் அழகாக எழுதணும். நான் இப்போ நான் எழுதும்போது எனக்கு கையெழுத்து அழகாக வர காரணம் இதுதான். இப்போ இந்த ஐ வந்து எனக்கு மனதுக்கு பிடிக்கல, இந்த இடம்லாம் இன்னமும் கொஞ்சம் ஒதுங்கி வந்தால் அப்படி இருக்குது. அப்போது நம்ம என்ன பண்ணணும், திரும்ப ஒரு தரம் எழுதணும். நான் இந்த ஃபோனு ஃபோனையும் வச்சுக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு எழுதும்போது அப்படி கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருக்குது. தனியாக எழுதுனா இன்னும் எழுதும்போது சரியாக வந்துடும். பாருங்கள், இந்த இடம் பாருங்கள், அப்படியே இந்த கோடுக்கும் இந்த கோடும் நேருக்கு நேராக வரணும். அப்போ ஐ ஐ அ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ. இப்போ ஓ அது பாருங்கள், இங்கே ரெண்டு சின்ன வட்டம் போடணும் மேலே.
இன்னொரு வட்டம், இந்த ரெண்டு சின்ன வட்டம் இந்த வட்டத்தோடு சேர்ந்து இப்படி வந்து ஓ. இது வந்து கீழே கொஞ்சம் வரலாம், அப்போ தான் அழகு வரும். இந்த மே இது மேலேயும் கீழவும் வரலாம். இப்போ உங்கள் பிள்ளைங்களுக்கு சொல்லலாம். இதை வந்து இது கொஞ்சம் மேலே வரலாம், இது கொ இது கொஞ்சம் கீழே வரலாம், அப்போ தான் அழகு வரும். இப்போ இன்னொரு தரம் எழுதுகிறேன் பாருங்கள். இது கூட ரொம்ப வந்துடுது, ரொம்ப வரக்கூடாது. இதை பாருங்கள், இதை பாருங்கள், ஓ பாருங்கள், ஓ. அப்போ ஓன்னு எழுது, நெடியில் ஓன்னு எழுதும்போது எப்படி எழுதணும் பாருங்கள். அது கொஞ்சம் சுழிச்சு கீழே வந்துடணும். அப்போது சுழிச்சு வந்தவுடனே இது ஓ. அப்புறம் அவு எழுதணும். அவுக்கு வந்து என்ன ஆகணும்? ஓ எழுதி பக்கத்தில் லா அவு. இப்போ அக்கு எழுதும்போது எந்த புள்ளியை கூட நம்ம த நம்ம வந்து ஒரு அனாவசியமாக வச்சிடக்கூடாது. ஒரு ஏனோ தானோ ஒரு புள்ளியை கூட வைக்கக்கூடாது. அந்த புள்ளி கூட ஒழுங்காக வச்சு பழகணும். இப்போ பாருங்கள், அப்போ தான் அழகு கிடைக்கும். இப்போது கோலம் போடுறாங்க, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அந்த புள்ளியை வந்து என்ன பண்ணுறாங்க, பொறுமையாக வச்சு அந்த புள்ளியெல்லாம் இணைக்கிறாங்க. பொறுமையாக இணைக்கும் போது தான் அந்த கோலம் வந்து சிறப்பாக இருக்குது. அப்போ நம்ம கூட அழகான கையெழுத்து எழுதி பழகணும். ஏன்னா நம்மளுடைய மறு உருவம் தான் கையெழுத்து. நம்ம எழுதுகிறோம், நம்ம யார், நம்ம வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணின்னு இருக்கோம், தலை சீவி ரொம்ப ரொம்ப மேக்கப் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் நம்மளுடைய மறு உருவம் என்ன, நம்ம எழுதும்போது பார்க்கும்போது நம்மளுடைய கையெழுத்து நம்ம நல்லா இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய கையெழுத்தும் நன்றாக இருக்கணும், இருக்கும். நம்ம முயற்சி எடுத்தோம்னா நிச்சயம் வரும். பயிற்சி இது தினமும் பழகணும். இந்த பயிற்சி எப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ அழகான கையெழுத்துக்கு பயிற்சி எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இது நம்ம பெரியவங்க எந் வயதெல்லாம் தேவையில்லை. அழகான கையெழுத்து எழுதுறதுக்கு இப்போ நமக்கு பெரியவங்களாக ஒரு எழுபது வயசு அறுபது வயசு நம்மளுக்கு கையெழுத்து இல்லையா, நல்லா இல்லையா, ஏன் முயற்சி பண்ணால் நல்லா வரப்போகுது. இதுக்கெல்லாம் வயது வரம்பே கிடையாது.
அழகாக எழுதணும். இவ்வளோ நாள் அழகாக எழுதலை, இப்போ நம்ம அழகாக எழுதி பழகணும். அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். சின்ன வயது பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா எல்கேஜி, யூகேஜி, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து ஃபிஃப்த்து வரைக்கும் இருக்க பிள்ளைங்களுக்கு அழகான கையெழுத்து சொல்லிட்டோம்னா அதுங்க ரொம்ப சுலபமாக பிடிச்சிக்குவாங்க. அவங்களுக்கு எப்படி பயிற்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். கல்வி கதவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.